அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த திக்ரை ஓதி நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த துஆ நிறைவேறிடும். நீண்ட நாளாக கேட்டு துஆ நிறைவேறாமல் இருக்கா, இன்ஷால்லா இதை ஓதி பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் அந்த துஆவை நிறைவேற்றி கொடுப்பான். நபிகள்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்ம துஆவெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கு ஒரு துஆ கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா அந்த துஆவை பார்க்கலாம். இந்த ஒரு திக்ரை 313 வாட்டி வளமையாக டெய்லிக்கும் ஓதிட்டு வாங்க. கொஞ்ச நாள்லேயே அல்லாஹ் அந்த துஆவை நிறைவேற்றி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதணும். அந்த துஆ என்னன்னு இப்போ பார்க்கலாம்.
ويومئذ يفرح المؤمنون بنصر الله ينصر من يشاء وهو العزيز الرحيم.
பொருள் பார்க்கலாம். அந்நாளில் விசுவாசிகள் மகிழ்வார்கள். அல்லாஹ் உதவியுடன் அவர் விரும்பியோருக்கு உதவுகின்றான். மேலும் அவன் வல்லமை மிக்கவன், கருணையுடையவன்.
இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோடு எல்லாரும் இதை ஓதுவோம். கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம துவாலாம் கபூலாக்கி கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.